திராட்சை கொடியெல்லாம் மேலே பந்தல் போடணும் ஐசு.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. 2 நாளைக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் தான் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல காலிஃப்ளவர் அறுவடை பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே 2 பூ பறிச்சிட்டோம். அப்புறம் ஒட்டுக்கா திங்க முடியாது அப்படின்னு மற்ற பூவெல்லாம் விட்டு வச்சிருந்தோம். பூவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு அதில்.
இதெல்லாம் வெட்டிக்கல அதுல.
ஆமாம், பூவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அதில் இங்கே பாருங்க, மேலே வந்து பூத்துருக்கு இதில்.
பூலையும் மேலே போகும்.
ஆமாம்,
பூங்கொத்து கொடுக்குற மாதிரியே இருக்குதுல்ல.
நல்லா இருக்கு. ஆமாம், இதுவும் பூத்துருச்சு. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது வந்து காலிஃப்ளவர் மொட்டு தாங்க. அதுக்கப்புறம் தான் பூ பூக்கும். இதுதான் வந்து உண்மையாக காலிஃப்ளவர் பூவு. இது வந்து மொட்டு. ஆனால் நம்ம வந்து பேச்சு வழக்கில் அப்படியே காலிஃப்ளவர் பூவு பூவுன்னு பேசி பழகிட்டோம். ஆனால்
அதில் வந்து விதை வந்துருமா அதில்? இதில் விதை
ஆமாங்க, பூ வந்து பூவில் வந்து விதை வரும்.
விதை வருமே, நம்ம அதை நம்ம பார்த்ததில்ல.
தெரியல, தெரிஞ்ச மாதிரி சொல்ல வேண்டியதான்.
தெரியல, ஆனால் வரும்னு நினைக்கிறேன்.
பூ பூத்ததுக்கப்புறம் காய் காய்க்குன்னு நினைக்கிற பார்க்கல. ஒரு செடி விட்டு பார்ப்போம்.
ஆமாம், இது பூனா அப்புறம் பூவில் விதை வரதானே செய்யும்.
ஆ
இது பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பூ.
குட்டி குட்டியா இருக்கு பாருங்க.
மணக்குதான்னு தெரியல.
இதை பார்த்தோன்னே என்ற கல்யாணம் தாங்க ஞாபகம் வருது. அப்பதான் வந்து மணமகன் மண பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, கையில வச்சுட்டு நின்னுங்கன்னு. எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கும் தெரியாது, ஆனா வாங்கி வச்சுக்குவோம். அது மாதிரியே இருக்கு. இதுங்க உடச்சிக்கலாம்.
ஆ
அந்த இலையெல்லாம் உடச்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம சட்னி அரைச்சிக்கலாம், இல்லைன்னா பருப்புல ஓட்டுக்கலாம்.
ஆ எதுவும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இன்னைக்கு காலிஃப்ளவர் பூ மட்டும் அறுவடை இல்லைங்க, இன்னைக்கு இந்த கீரையும் அறுவடை தான்.
ஆமாம்,
இங்க பாருங்க, இலையெல்லாம் உடச்சோன்னே எப்படி இருக்கு பாருங்க, குச்சி ஆட்டம். உடச்சு காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த பூ வந்து ஒரு 20 ரூபா சொல்லுவாங்க கண்டிப்பா.
சின்ன பூவா இருக்கு.
இதை ஒரு பாலக்கீரையாட்டம் ஒரு நாளைக்கு கடைஞ்சி பார்க்கலாம் பாப்பா. இது நல்லா இருக்கு.
ஆமாங்க சார், அன்னைக்கு சட்னி நாங்கள் அரைச்சோம். இந்த தடவை வந்து கடைஞ்சு பாத்திரலாம் எப்படி இருக்குது பாலக்கீரையா.
சரி, இது உடச்சிட்டு இரு, நான் அங்கே இன்னொரு ஊர் பத்தாது.
ஆ சரிங்க. ஆமாங்க சார், அங்கே ஒரு மொட்டை இருக்கும் பூ பூக்காம, அதை உடச்சிட்டுறீங்களா?
ஆ, அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ ஆமாம், அதை உடைக்கிறேன்.
அதை உடைக்கிறீங்களா?
ஆ, அது உடச்சிட்டோங்க. அது பூ பூக்காம இருக்கும், நல்லா மொட்டை
ம்.
இது நிமிஷம்.
பெருசா.
ஆஹா, அங்கே இது மொட்டாட்டு நல்லா இருக்குது பாரு. இது வேணால் உடச்சிக்கலாம்.
ஒன்று மட்டும் உடைங்கிட்ட அப்புறம் எல்லாம் பறிச்சோம்னு வச்சுக்கோங்க, வெட்டியா போயிடும்.
ஆ சரி. ஆ
ஒரு நாளைக்கு நம்ம சில்லி கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி ஐஸு.
சில்லி போடணும், குழம்பு போடணும்.
ஆமாங்க, நல்லா ருசியா இருக்கும் காலிஃப்ளவர் சில்லி.
மண்ணு கொட்டுது பாரு இருக்குல்ல.
எடுத்துடலாம் இருங்க, எல்லாத்துலேயும் மண்ணு கொட்டிடுச்சு. ஆஹா, நல்லா பூ இல்லாதது நல்லா.
ஆ உடச்சி விட்டுட்டல.
இதுதான் வந்து மொட்டுன்னு சொன்னது, அந்த பூவே இல்லாம இருக்கு பாருங்க நல்லா.
அந்த கீரையை அது யூஸ் பண்ணிக்கலாம் வை. ஆ
ஆமாங்க, கொண்டாங்க கடைஞ்சிக்கலாம். சரிங்க, அடுத்த அறுவடைக்கு போய்க்கலாங்க. இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு அறுவடை இருக்குது, வாங்க பார்க்கலாம். அடுத்து வந்து நிறைய வந்துட்டு இருக்குங்க. அன்னைக்கு காமிச்சோம் பார்த்தீங்களா நாட்டு வெண்டைக்காய் அது வந்து பார்த்தீங்கன்னா எத்தோச்சோடு வளர்ந்துருச்சு பாருங்க. இது பூரா வந்து சொர செடியும் போட்டிருக்கோம். கொடி பார்த்தீங்கன்னா பாருங்க அப்படியே குபு குபுன்னு படந்துட்டு இருக்குது.
இந்த ஐஸு கட்டர் வாங்கி.
கொண்டாங்க, கரெக்டாக ஒரு குழம்புக்கு ஒரு வறுவலுக்கு ஆகிற மாதிரி ரெண்டே காய் இருக்குது.
ஆஹா, ஒரு வருஷத்துக்கு ஆகும்.
ஒரு மேலே ஒரு காய் இருக்குது.
மேல ஒரு காய் தான், 2 காய். காத்தாலே வந்து பார்த்தோம் நாங்க. காத்தாலே எந்திரிச்சோடனே வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கிறது, இன்னைக்கு என்ன காய் இருக்குது பறிச்சுக்கலாம் அப்படின்னு. 2 பாவக்காய் பாருங்க, போட்டு மிளகாட்டி குழம்பு வச்சோம்னா புளி ஊத்தி சூப்பரா இருக்கும்.
போதும், ஒரு உசைக்கு சரியா போயிரு. ஒரு வேளைக்கு எல்லாத்துக்கும் ஆகும் மிளவாடி குழம்பு வச்சேன்.
ஆமா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பீக்கங்காய் தாங்க. அங்க பாருங்க ஒரு 4-5 பிஞ்சு வச்சிருக்கு. காட்டுறேன் பாருங்க, உள்ள போய் காயும் இருக்குது, பிஞ்சு அதுக்கப்புறமும் பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
காயும் இருக்குது.
ஆ, பார்த்து போனேன் அதானோ.
இதுக்குள்ள கால் வைக்கத்தான் பயமா இருக்குது, கொடி கிடியே முதிச்சிருவோமோன்னு.
ஆ
இங்க பாருங்க, இங்க ஒரு பிஞ்சு இருக்குங்களா?
பிஞ்சு
இங்க பாருங்க, இங்க ஒரு பிஞ்சு. அது போக நமக்கு வந்து காயும்
இன்னும் உடுது வாரு மேலே.
காய் இங்க ஒரு காய் இருக்குது, இங்க ஒரு காய் இருக்குது.
விட்டுருக்குது. இங்க பாருங்க, இங்க ஒரு காய், அங்க பாருங்க மேல. இந்த பிஞ்சு என்னடா பிஞ்சா வந்து பொறிக்கிறாளேன்னு பாப்பீங்க. பிஞ்சு போட்டு கடைஞ்சோம்னா சூப்பரா இருக்கும். ஒரு 2 காயாவது பிஞ்சு காயா போட்டு நல்லா கடைஞ்சு சாப்பிட்டோம்னு வைங்க, சூப்பரா இருக்கும். அதுக்கு தான் ஒரு பிஞ்சை பொறிச்சுக்கிட்டேன் நான். காய் இருக்குது, இதை பொறிச்சுக்கலாம். இந்த கட்டை பாருங்க, வளர்த்தி காய் நமக்கு.
ஆ ஆ பரவாயில்ல, வளர்த்திக்காய் வந்துருச்சு நல்லா.
ஆமா, நம்ம குட்டைன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆ பரவாயில்ல, என் செடியெல்லாம் மாடு கொஞ்சம் தண்ணி விடல சாயங்காலம்.
ஆமாங்க, பொழுதோட தண்ணி எடுத்து விடுவோம்.
ஆ மழை பெஞ்சிட்டு இருந்தா தேவையில்லை, மழை இல்லையிலோ, நீ தண்ணி விட வேணும்.
இங்க ஒரு காய் இருக்கு. ஆமா, அது வெயில் கொஞ்சமா அடிக்குது.
ஆ பார்த்து போரி, செடி கீது கத்திரிச்சு விட்றாத,
அப்புறம்
இந்த
இருக்கிற குஞ்செல்லாம் வீணாக போயிரு.
ஆமா, பப்பாளி மரத்தோட போய் ஒட்டிக்கிச்சு கொடி.
ஆ ஆமாம், அது பறந்த வாக்குல காய்க்க வேண்டியதானே.
ஒரு கொடியை நான் பிச்சுட்டனால போச்சு, அவ்வளோ.
பார்த்து வா நிதானம்மா.
அடுத்த காய் பொறிச்சுக்கலாங்க. என்னடா இங்க இருந்து கத்திரி செடி காண நடப்பீங்க, இலையெல்லாம் வந்து வெட்டி விட்டுருக்கோங்க. பூரா எல்லா செடியிலையும் அசுனி விழுந்துருச்சு. அதனால சரி இலையெல்லாம் வெட்டி விட்டுருக்கோம், அடுத்த கட்டாப் வரும்போது நல்லா வரட்டும் அப்படின்ட்டு. அதுவும் இந்த கட்டாப் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பயங்கர கிராக்கி. 1/4 கிலோ கத்திரிக்காயே வந்து 30-40 ரூபா சொல்கிறாங்க. அது 4 காய் தான் வருது. கரெக்டாக இந்த நேரம்னு பார்த்து எங்கள் வீட்டில் கத்திரிக்காயை காணோம், எல்லாம் அசுனி விழுந்துருச்சு. அடுத்த காய் பொறிச்சுக்கலாமாங்க.
ஆ
அடுத்த காய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கிட்டத்தால காட்டுங்க என்னென்னு. மாட்டு கொம்பு ஆட்டு கொம்பாட்டு இருக்குது. இந்த இந்த கெடா ஆடுக்கெல்லாம் கொம்பு இருக்குமில்ல, அந்த மாதிரி தம்பட்டையா வர இருக்குது.
ரெண்டு காய் இருந்தாவே. ஆமா,
இதெல்லாம் கையிலே பொறிச்சுக்கலாம்.
இல்லை அப்படியே வெட்டி விடு பார்த்து.
இதெல்லாம் 2 காய் இருந்தா போதுங்க, வந்து வணக்கிக்கலாம், குழம்புல போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு 2 காய் இருக்குது. இங்க பாருங்க, தம்பட்டை அவரைக்காய் பொறிச்சிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து தவிட்டு பலாப்பழம் வந்து கிடச்சிருக்குது. மேலே பாருங்க, நல்லா பழுத்து மின்னுது, தங்க மாட்டேன் பக்கம்.
ஆ பொரிச்சா நாளைக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கல காத்தாளைக்கு.
அப்பா, கொஞ்சம் வளைச்சா அந்த மேலே உள்ளதையும் பொறிச்சிடலாமான்ருக்கு.
வேற இருக்குது.
மேலே ஒன்று பழுத்து இருக்குது.
நல்ல பெரிய பழம்.
ஏன் ஐசு இவ்வளோ கஷ்டப்படுற? அதான் வளர்த்தியா இருக்கிற, பொறுக்கிட்டு விடு.
ஆமா, மரத்தை கிரத்தை உடச்சிட்டோம்னு வைங்க.
ஆ அப்புறம் வீணாக போயிருந்து இருக்கிற பிஞ்செல்லாம் நிறைய இருக்குது.
ஆமா, பழுத்துருச்சா?
ஏன் இது பழுத்து இருக்குடி.
ஆஹா, அதான் கையோட வருது. நல்ல வேலை.
ஏய் இங்க
தொட்டோன்னே அப்படியே கையோட உருவிட்டு வந்து ஓட்டை பாரு.
நம்ம மரத்துலயே வெடிச்சு போச்சு பாருங்க.
ஆஹா ஆஹா, அதான் இங்க பாருங்க,
அப்படியே வெடிச்சு பலாப்பழம் அப்படியே பொழந்து போச்சு அழகா.
நல்லா சாப்பிட்றதுக்கு ஏத்த மாதிரி.
சூப்பரா இருக்குது போ. அடா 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 அடா.
இத பார்த்தா வந்து எங்களால வாயில போடாம இருக்க முடியாதுங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு வந்துடுறோம்.
சும்மா தேன் மேல அப்படியே வாயில் வச்சு இனிப்பா இருக்கு.
ஆஹா, எங்க மரத்து தவிட்டு பலாப்பழத்துக்குன்னே ஒரு தனி ருசி இருக்குது.
சும்மா சக்கரை மாதிரி இருக்குது.
இப்ப வந்து அப்பப்போ மழை பெய்யறதுங்காட்டி குருவிக்கெல்லாம் அங்கங்க தீனி கிடைச்சிருது. அதனால எங்க வீட்டு தீனியே விட்டு வச்சிருந்துருக்குது. இது தெரிஞ்சதா நான் உருட்டியே வந்து எடுத்திருப்பேன் பழத்தை.
ஆட்டினாவே உளுந்துருக்கு, நல்லா கனிஞ்சு போச்சு.
ஆமா, இல்லைன்னா வச்சுக்கோங்க, இதுல காவாசி மட்டும் விட்டு வச்சிருக்கணும், பார்த்து மட்டும் நீங்க பசி தீர்ந்துக்கங்க அப்படின்னு விட்டு வச்சு துளுண்டு விட்டு வச்சிருக்கோம்.
அது ஏதோ கெவடிக்காத விட்டுருச்சு, இல்லைன்னா நல்லா ஈர்த்துட்டு வந்திருக்கு.
இப்ப அங்கங்க தீனி இருக்கும் இல்லைங்களா, அதனால.
மழை பெஞ்சதுக்கு அங்கங்கே கொய்யாப்பழம் அது இது ரெண்டு
ஆஹா, காய் பறிக்க வந்ததுக்கு ஒரு பழம் தின்னாச்சு. இங்க பாருங்க, சோளக்கருது பயிர் வந்து நாத்து விட்டுருக்கோங்க. இங்க பாருங்க, அப்படியே சும்மா மண்ணுல வந்து புதைச்சு வச்சோம். இங்க தெரியும், நல்லா காட்டுங்க. இந்தா கருது பாருங்க, இங்க பாருங்க, நல்லா காட்டுங்க கிட்டத்தால.
சூப்பராக வந்துருக்கு.
கருது தெரியுதுங்களா? அந்த மறைச்சிக்கிச்சு இந்த இலையில கருதை வந்து அப்படியே வந்து நட்டு வச்சிருந்தோம். அது பாருங்க, அழகா வந்து நாத்து விட்டுருக்கு.
ஒரு மழை பெய்யற அன்னைக்கு பிடிங்கி நட்டுக்கல.
2-3 கருது இருக்குங்க. அதான் வந்து குத்தாரியே உங்களுக்கு தெரியுது. அதுல 2-3 கருது வந்து நட்டிருக்கோம். அதுல அப்படியே நாத்து வந்திருக்கு.
அவனா பிடிங்கி நடணும்.
ஆமா, இனி வந்து அங்கங்க இடம் பார்த்து நடணும். அப்புறம் அங்க பாருங்க, கொத்தமல்லி காடு வந்திருக்கு எங்களுக்கு.
கொத்தெல்லாம் முளைச்சி கிடக்கு ஏகம்.
அது பூராமே வந்து கொத்தமல்லி தூணது தான். நல்லா வந்து நிழல் அந்த இடத்துல டேங்க் மேல நிழலுக்கு நல்லா வந்திருக்குது. இது வந்தா போதுங்க, நாங்க ஒரு 2 வாரத்துக்கு வந்து வீட்டுக்கு தாட்டிக்குவோம் அப்பப்ப.
அது ஒரு மாசத்துக்கே ஆகும்.
ஆமா, நம்ம இவ்வளோலாம் புடுங்குவோம், ரசத்துக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ போடுவோம் நாங்க.
வரப்ப நிறைய வந்துரு. ஆமா, நான் இருக்கா.
அடுத்து வந்து நம்ம எலுமிச்சை மரத்துல காய் பறிச்சுக்கலாம். எப்பவும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு 10-15 பழம் பறிப்போம். இப்ப காஞ்சு ஓஞ்சிருச்சு. நமக்காக ஒரே ஒரு எலுமிச்சங்காய் இருக்குது, அதை வேணா பறிச்சிடலாம். இங்க பாருங்க, இது என்ன
அது கூடு என்னமோ குழவி கூடு கிடைக்குது. அதை பிடிச்சி வபக்கம் நிறுத்தினா கையை கடிச்சிருக்கு.
கூட? ஆமா, ஒரே ஒரு காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். முள்ளு வேற இருக்கு. இங்க பாருங்க, நமக்குன்னு ஒன்னே ஒண்ணு வச்சிருக்குது.
நான் அடுத்த ட்ரிப்பு நல்லா காய் பிடிக்கும்.
சரி, வந்தா பொக்குன்னு போயிருவா ஐஸ்வர்யா அப்படின்னு ஒண்ணு மட்டும் விட்டுருக்கு.
நீ அடுத்த வருஷம் பூ வச்சா நிறைய காய் பிடிக்கும்.
ஆமா, ஆனா மொடையார வந்து பொரிச்சு ஜூஸு, லெமன் எலுமிச்சங்காய் ஜூஸு, அப்புறம் எலுமிச்சங்காய் சோறுன்னு நல்லா சாப்பிட்டு ஊறுகாய் ஒன்று தான் போடலை, ஏன்னா விட்டு வச்சா தானே ஊறுகாய் போடுறதுக்கு.
அப்பப்போ.
அடுத்து வந்து மேரக்காய் வந்து முளை போட்டிருக்கு பாருங்கங்க. இது வந்து நாங்கள் விதை போட்டெல்லாம் வந்த காய் இல்லைங்க. கடையில சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அழுவுன காய் முளை புட்டு இருந்தது. நாங்கள் வந்து அதை எடுத்துட்டு வந்து ஊனி வச்சோம். 3 தான் ஊனி வச்சோம். ஆனால் 3 காய் சூப்பராக பட்டையே வந்துருச்சு பாருங்க. தெரியுதுங்களா? அந்த காயோட அப்படியே தான் வச்சோம்.
3.
பார்த்தா சொரக்காய் செடி மாதிரி தான் வருமாட்டிருக்குது.
ஆமாங்க, பாக்கிறதுக்கு அது அப்படிதான் இருக்குது.
இந்த வருஷம் எப்படி காய் வந்துருன்னு நினைக்கிற பார்க்கல.
ஆனா வச்சது வச்ச உடனே வந்துருச்சு, மூணுமே வந்துருச்சு நல்லா.
தழைஞ்சு வந்துருச்சு பாரு, இலையோட மேலே எவ்வளோ தூரம் வந்துருச்சு.
அப்புறம் தம்பட்டை வரை வந்து இங்க கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பொறிச்சுக்கலாம். பூ வச்சுட்டு இருக்குது பாருங்க, இங்க பாருங்க தம்பட்டை வர பூவு. இங்க காய் இருக்கு. பாக்கிறதுக்கு தான் வந்து முத்துன மாதிரி தெரியுங்க, ஆனா காய் வந்து இளங்காய் தான். அம்மா பாக்கங்க பாருங்க, எத்தாச்சோடு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா வந்து நல்லா இளங்காய். இது எல்லாத்தையும் பொறிச்சுக்கிறேன்.
இன்னும் முத்துல. ம். ஆ
இங்க பாருங்க இந்த தவிட்டு பழக்காய் இங்க இன்னும் பாக்குற இடத்துல வச்சிருக்குது.
அதுதான் போய் வந்து வாத்தா தானே தெரியும் நம்ம உள்ள இருக்கிறதெல்லாம். கூட சுத்துற நேரம் காட்டை சுத்தினா ரெண்டு காய் காசும் பொறிக்கல, எங்க மாமியா தான் சொல்லு.
இப்ப எங்க மாமியார் எனக்கு சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க பிஞ்சு வச்சிருக்குங்க. பூவு பூவு கீழே இப்பதான் பிஞ்சு வைக்குது.
காய் நிறைய புடிச்சிருக்குது. அத வேற அங்க இருக்குது ஒரு பிஞ்சு தான் மேல தானே பாரு, அங்க ஒரு பிஞ்சு.
காய் எறும்பு கொட்டு
எங்க?
அதான் மேல இங்க அதான்.
ஐஸ் இங்க ஒரு கொத்தே இருக்குது ஐஸ்.
மேலையா?
ஆமா, அதான்
இருக்குது. அங்க ஒரு கொத்து இருக்குது, இங்க ஒரு கொத்து இருக்குது பாரு.
இந்த பூ பாரு, எத்தனை பூ வச்சிருக்குன்னு பாத்தியா?
இங்க எத்தனை கொத்து இருக்குது பாரு.
இன்னும் கொல கொலையா தொங்கும் பாரு அப்படியே.
ஆமா,
பனி பெய்ய ஆரம்பிச்சா காய் நிறைய அப்படியே பிடிக்கும் நல்லா.
இந்த காயை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை, வச்சுக்கிட்டே இருக்கும்.
பாங்கும் இல்லை ஒண்ணும் இல்லைங்க, தண்ணி ஊத்துனா போதும், ரெண்டு குப்பை தலை கொட்டி எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, ரெண்டு காய்ச்சி போடுது.
ஆமா வந்துக்கும். இந்த பந்தல்லைங்க போன கட்டா பாத்தீங்கன்னா அப்படியே குண்டு குண்டா அத்தனை சொரக்காய் நாங்க பறிச்சோம்.
ஐசு ஐசு இங்க ஒரு வீக்காய் விட்டுட்டு பாரு.
எங்க இருந்தது
தா இங்க இருந்து எனக்கு கண்ணு தெரியுது, உனக்கு தெரியலையா? அங்க பாரு.
அத்தை? அப்ப உங்க கண்ணு என்னை விட நல்லா இருக்காட்டு இருக்குது.
சார் பார்த்தா இருக்குது.
எங்க அண்ணதான் வந்து புதுசாயிருச்சாட்டு இருக்குது.
அப்படியா சொல்ற? அப்படியெல்லாம் சொல்லாத.
இங்க இத்தாச்சோட காய் கண்ணுக்கு தெரியல பாருங்க எனக்கு.
அது இந்த பக்கம் செடிகள் இருந்திருக்குது.
அது நான் அசப்பாட்டுல வந்தேன், விஸ்குன்னு தொங்குச்சு தெரிஞ்சுது.
இது பிஞ்சு.
யாருங்க பிஞ்சு அது.
அதெல்லாம் நான் அடுத்த கட்டா பொறிச்சுக்கலாம். அதுக்குள்ள ரெண்டு மூணு விட்டுரு, எல்லாம் மேல இருக்குது.
ஆமா இங்க பாருங்க, இதுக்குள்ளேயும் ஒரு பிஞ்சு இருக்குது, தொங்குது பாருங்க.
இருக்குதா? அதெல்லாம் அடுத்த கட்டாப்புக்கு வந்துருப்பாரு, ரெண்டு மூணு ஒட்டுக்கா நம்ம குழம்பு காய்க்கு.
ஆமா ஆமா, இந்த ரெண்டோட இன்னும் ரெண்டு வந்துக்கும் அப்படியே.
வந்துரு. இன்னும் மேல இந்த சிறும்பிஞ்சு இருக்குது, அது வந்துரு.
ஆமா,
அப்ப பொறிச்சுக்கலாம்.
இப்போ வந்து சொர செடி நிறைய ஏறிட்டு இருக்குதுங்க. ஏறி இங்கெல்லாம் வந்துருச்சுன்னா போன கட்டா தொங்குன மாதிரி அத்தனை காய் தொங்கும்.
வாழாத காய் தொங்கு.
அதுக்குதான் வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விஜய் சொல்லுவான்ல I am waiting அப்படி, அது மாதிரி எப்படா சொரக்கா வரும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
இங்க பாருங்க, இந்த பீக்கங்காய் செடி வந்து செத்து போச்சுங்க. அதுல ஒரு காய் இருந்துச்சு, நாங்க அதை அப்படியே விதைக்கி விட்டுட்டோம்.
அது கிள்ளி கிள்ளி பார்த்துருக்கிறீங்க.
அது முத்த முடித்தான் விட்டாச்சு, இல்லைன்னா பொறிச்சிருப்போம்.
ஆமா, இல்லைன்னா பொறிச்சிருப்போம். அதுக்குதான் கிள்ளி கிள்ளி பார்த்தோம் உள்ள போகுதா என்ன அப்படின்னு. இது வந்து பச்சை அவரைக்காய்ங்க, இப்பதான் ஏறிட்டு இருக்கு பந்தல்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வரி வரியா புடலங்கா நரி நரியும் சுத்தி வா.
ஏன் பந்தல்ல பாவக்கா தொங்குதடி லோனாக்குங்கிறது.
அதெல்லாம் நம்ம பறிச்சுட்டோம்ல.
சரி, இங்க வரி வரியா காய் பாரு.
ஆமா, இங்க பாருங்க பாம்பு தொங்குது மேல,
தனி பாம்பு, பச்சை கலர் பாம்பு, பச்சை பாம்பு.
பச்சை பாம்பு. இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு,
தா என்ன மேல பாரு, அங்க வாழையில போய் ரெண்டு மிஞ்சி வச்சிருக்குது பாரு.
அங்க பாருங்க.
மேல இருக்கு.
அத பாரு, வாழையில போய் ஏறி இருக்குது பாரு.
அந்த ரொம்ப பிஞ்செல்லாம் பார்த்தா நெசமா பாம்பு மாதிரியே இருக்கு.
அதை வேற அங்க போய் ரெண்டு குஞ்சு வச்சிருக்குது வாழை மரத்துல ஏறிட்டு.
அங்க தெரியுதா?
சரி,
அங்க பாருங்க,
தெரியுதான்னு தெரியல. ஆனா எத்த
நான் மேலே போய் கட்ட தெரியும், எங்க தெரியாம எங்க போயிருக்கு.
வாழை நவுத்திட்டு காட்டுங்க.
இன்னும் 5-6 விஞ்சு இருக்குது வாரு. இதுக்குள்ள ஒரு விஞ்சு இருக்குது.
இந்த செடிக்கு கண்ணே பட்டுருங்க, அத்தனை காய் வச்சிருக்குது, சுத்தி போடணும்.
நிறைய. ஆமா, தா இதுக்குள்ள வார ஒரு விஞ்சு தான் இதுக்குள்ள.
இது சின்ன பிஞ்சு.
நிறைய விட்டுருக்கு. ஒரு 10-15 விஞ்சாட்டம் இருக்குதப்பா.
ஊருப்பட்ட பிஞ்சு.
ஒரே முட்டை. எத்தனை
எதெல்லாம் எந்தெந்த காயெல்லாம் நமக்கு ஈஸியா வருமோ அதெல்லாம் இப்ப வந்து இப்ப வரலைங்க.
அதுல ஒரு உலங்காய் இருக்குது, பொரிச்சு போடுமா ஐஸு?
எதெல்லாம் வந்து கஷ்டம்னோ அதெல்லாம் இந்த தடவை பாத்தீங்கன்னா எத்தனை பிஞ்சு விட்டுருக்குது.
ஐஸு தான் அந்த புலங்காய் பொரிச்சு போடு.
இதே வந்து பொரிச்சுக்கலாம்.
பார்த்து போரி, கொடியை கொஞ்சம் தள்ளி விட்டு.
இப்ப பருப்புல போட்டு கடைஞ்சுக்கலாங்க. இது எப்படி பத்தாது எல்லாருக்கும்.
ஆமா,
ஐயோ இந்த கொடி கட் பண்ணிடணும்னு வேற பயமா இருக்கு.
பார்த்து போரி, கொடி விளக்கி விட்டு.
இங்க பாருங்க, இது வந்து பருப்பு போட்டு கடைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமா, அப்புறம் ஒன்று விட்டாலும் அப்புறம் முத்தி போயிடும். இதெல்லாம் ஒரு ரேட்டுக்கு பொரிச்சுக்கலாம்.
எத்தனை பிஞ்சு,
சாட்டையாட்டம் நிறைய வச்சிருக்கு.
ஊருப்பட்ட பிஞ்சு வச்சிருக்கு.
இந்த பணியாரம் கறக்க நிறைய தொங்கும் பாப்பா காய். இதுக்கு அதான் சீசன்.
நான் இங்க ஒன்று தொங்குது, இதை விட்டுட்டுமே.
அதான் இங்க அங்க அதாவது மேல எல்லா பக்கம் இருக்குது.
இங்க ஒண்ணு தொங்குது.
இன்னும் 10 காய் பிஞ்சாட்டம் இருக்குது.
இதுக்குள்ள ஒன்று இருக்குது.
நீ பொடலங்காய்க்கு நம்ம பஞ்சம் இல்லை நமக்கு.
இல்லை, சீத்தாப்பழம் ஒன்று தொங்குதாங்க.
வந்துருச்சு.
அடுத்த காய் பார்க்கறதுக்கு முன்னாடி இது பாருங்க, அவரைக்காய் நேத்தே தொலாவ தொலான்னு தொலாவி ஒரு 1/2 கிலோ காய் பக்கம் வாய் குணத்தையே நல்லா வணக்கி தின்னு போட்டோம். இப்போ ஒரு 4-5 பிஞ்சு இருக்கு. மறுக்காய் இது இருக்குமா என்னமோன்னு ஒரு நப்பாசையில வந்து தேடிட்டு இருக்கோம்.
பூ நிறைய இருக்குது பாரு ஐசு. என்ன இன்னொரு 10 நாள் பார்த்தீங்கன்னா நல்லா பொறிக்கு பொறிக்கு செய்ய போயிடும்.
ஆமாங்க, பூ விட்டுருக்குது.
நிறைய வந்துடும். பூ வச்சிருச்சு நிறையா காய்.
இப்ப காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதா பூ இந்த மேலே ஒரு கொம்பு கொம்பா பூத்து கிடக்குது.
அடுத்து வந்து நாட்டு தக்காளிங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா நாங்க பொரிச்சு போட்டோம் 2 நாளா. ஆனா இதை விட்டோம்னா என்ன ஆகும்னா பெருக்கா வந்து கடிச்சிட்டு ஓடிடும்.
இந்த பச்சைக்காய் போட்டு
அதனால நம்ம பொரிச்சுக்கலாம். 2 காயினாலும் குழம்புக்கு ஆகும் இல்லை.
அப்போ 2 நாளைக்கு மட்டும் தான் பொரிச்சோம்.
ஆமா, அது ஒரு கூட காயே பொரிச்சோம்.
அப்புறம்
ஆனா ஒரு தப்பு பண்ணிட்டு வீடியோ எடுக்காம விட்டுட்டோம்.
ஆமா, அது வந்துடும் பாரு.
இங்க பாருங்க,
இன்னொரு ரேட்டு போனா நல்லா காய் வந்துடும் நீ.
இப்போ ஒரு காய் இருந்தாலும் விடுறது இல்லைங்க. வீடியோக்காக நாங்க விடுறோம், சரி பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு. ஆனா பெருக்கா வந்து எல்லாத்தையும் தின்னு போட்டு போயிருது. இங்க பாருங்க, பச்சைக்காய் பாருங்க, நீ ஒவ்வொரு செடியிலயும் வச்சிருக்கு, எல்லா செடியிலயுமே இருக்கு. பழுக்க பழுக்க பறிச்சிடணும்.
ஆமா,
இங்க பாருங்க, நம்ம பந்தல் போட்டதுக்கு இது வந்து நம்ம வீட்டுக்கு அடையாளமாவே ஆயிடுச்சு. ராசவள்ளி கிழங்கு இந்த பக்கம் வந்துருச்சு. மயில் மாணிக்கமும் வந்து பாருங்க நல்லா அப்படியே படர்ந்துருச்சு.
காலையில பார்த்தா பூ அழகா வெடிச்சு கிடக்கு.
ஆமா பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அப்படியே வீட்டுக்கு ஒரு அழகா ஆச்சு மாதிரி அழகா ஆயிடுச்சு. சரிங்க, இங்க பாத்தீங்கன்னா சுண்டக்காய் நிறைய சடை சடையா புடிச்சிருக்குது. அதையும் வந்து பொரிச்சுக்கலாம். இங்க பாருங்க
எல்லா கொத்துலையும் இருக்குது காய்.
எவ்வளோ காய் பாருங்க. மேல செடி பூரா செடியில இலைய தவிர காய் தான் அதிகமா இருக்குது.
கொத்து கொத்தா அப்படியே சும்மா குலுங்கி இருக்கு.
அங்க பாருங்க, இலை ஒரு 2 இலை ஒரு கிளையில இருந்தா காய் ஒரு 10-20 காய் இருக்குது.
அந்த குளம் வேறு சும்மா நெருக்கமா எப்படி இருக்குது வேலை. ரெண்டு குளம் ஒட்டுக்கா.
இது எங்க இருந்து பொறிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
அட இரு ஒரு நிமிஷம்.
ஏங்கத்த?
இது இந்த இத்தனை காய் இது 2-3 நாளைக்கு வரும். அப்புறம் வேணுங்கிற நம்ம வீட்டுக்கு முன்னாலேயே இருக்குது. ஆறு பொறிக்கிறேன் நான் வேணுங்கிறப்ப வந்து பொறுத்துக்கலாம்.
சரி, ஃப்ரெஷ்ஷா பொறிச்சுக்கலாமா?
அப்ப இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொறுத்துக்காத, உள்ள கொடையே வச்சுட்டு கிடக்காட்டி.
சரி, சுண்டைக்காய் பார்த்தா வேற எனக்கு கை பரபரங்குது.
வேணுங்கிறப்ப வந்து டக்குன்னு வச்சுட்டு போய்க்கலாம்.
சரி, நீங்க சொல்றீங்க, எனக்கு வேற மனசு கேட்கல. பரவாயில்ல வாங்க, அப்புறம் பொறிச்சுக்கலாம். எங்க அத்தை சொல்லிட்டாங்க, ஆனா அடுத்த கட்டா பொறிச்சுக்கலாம்.
அதை ஏன் பழைய காய் வச்சிருக்காட்டி, வேணுங்கிறப்ப பொறிச்சுக்கலாம்.
அவ்வளவுதாங்க. இந்த 2 நாளைக்கு ஆகிற மாதிரி காயெல்லாம் பொறிச்சாச்சுங்க. என்னடா காயே பொறிச்சிருக்கீங்க, கீரையெல்லாம் இல்லையான்னு கேட்பீங்க. கீரையெல்லாம் பொறிச்சு வச்சோம்னா அது வாடி வதங்கி போயிடுதுங்க. அதனால அப்பப்போ செய்யும் போது போய் போய் பொறிச்சிட்டு வந்துக்கிறது.
கொஞ்சமா அப்படி எடுத்துக்கலாம் ஐசு, அப்பப்ப வந்து எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமாங்க, பொறிச்சு நம்ம வச்சு ஒரு ஒரு ஆமா, அதனால இப்போ ஃப்ரெஷ்ஷாக போய் பறிச்சு தின்னு பழகிட்டோமா, அதனால அப்பப்போ போய் பறிச்சுக்கிறது.
வாடி வதங்கி பிரிச்சுக்குள்ள ஓட்டு கிடக்குறக்கு. எங்க ஐஸுக்கு சுண்டைக்காய் விட்டு போடு வரக்கு மனசே இல்லை. நான் சொல்லலைன்னா அதையெல்லாம் ஈச்சு உள்ள கொட்டி இருப்பா.
ஆமாங்க, நான் அப்புறமா போய் 2 காய் பொறிச்சிட்டு வந்து வச்சிருவேன். அது ஒண்ணும் இல்லைங்க, அன்னைக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊத்தி அந்த சுண்டக்காய் புளி ஊத்தி குழம்பு வச்சு சாப்பிட்டோமே, அடாடாடா என் வாய் உள்ள விட்டு போவே இல்லை. அதுக்குதான்
ஆனா நீ வேற கபடுன்னு பசி கிளப்பி விட்டுறியாட்டு இருக்குது. மறுபடியும் பொறிச்சு வச்சா
நமக்கு மட்டும் பசி எடுக்கக்கூடாது, எல்லாருக்கும் பசிக்கணும்.
அதுதான் தூண்டி விடுற அச்சப்பத்திக்கு.
அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படியே ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.